ஹாய் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோம்னா மரவள்ளி கிழங்குல பொரியல் ஆர் ஸ்நாக்ஸ். நீங்கள் எப்படி வேணால் எடுத்துக்கலாம். அது பொரியல் நினச்சாலும் பொரியலாக சாப்பிட்லாம், ஸ்நாக்ஸாக நினச்சாலும் ஸ்நாக்ஸாக சாப்பிட்லாம். இதுக்கு வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுக்கோங்க. கொத்தமல்லி, கருவேப்பிலை, பச்சை மிளகாய் இதெல்லாம் எடுத்து வச்சுருக்கோங்க. மரவள்ளி கிழங்க வேக வச்சு தனியாக இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க உதிரி உதிரியாக. மரவள்ளி கிழங்கு வேக வைக்கும்போது உப்பு போட்டு வேக வச்சுடுங்க. அடுத்ததாக ஒரு கடாயில் பேனில் எண்ணெய், சீரகம், கடுகு, உளுத்து பருப்பு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாம் போட்டு கிளறி விட்டுருங்க. உப்பு தேவைக்கேற்ப மஞ்சத்தூள் எல்லாத்தையும் போட்டு ஒன்றா கிளறி விடுங்க. அடுத்ததுக்கப்புறம் மரவள்ளி கிழங்கு வேக வச்சது இல்லையா, அதை எடுத்து இந்த நம்ம வதக்கின வெங்காயத்தோடு சேர்த்து ஒன்றா கிளறி விடுங்க. ஒன்றுக்கு ஒன்று ஒன்றோட ஒன்றா மிக்சர் ஆகிற வரைக்கும் பெரட்டி விடுங்க. மெதுவாக கிளறுங்க. ஆல்ரெடி கிழங்கு வந்ததுனால ரொம்ப தூள் தூளாக ஆகிடும். அதனால் பொறுமையாக கொஞ்சம் கொஞ்சமாக கிளறி விட்டுருங்க. பாருங்கள், ஒன்றுக்கு ஒன்று நான் எவ்வளோ மெதுவாக கிளறிட்டு இருக்கேன்னு பாருங்கள். பார்க்கவே எவ்வளோ அழகாக இருக்குது. நீங்கள் பச்சை மிளகாய் வேணான்னு நினைக்கிறவங்க காரத்துக்கு காஞ்ச மிளகாவை யூஸ் பண்ணிக்கலாம். அதாவது ட்ரை சில்லி யூஸ் பண்ணிக்கோங்க. பாருங்கள், எல்லாம் மிக்சர் ஆகிட்டு எவ்வளோ அழகாக இருந்திருக்கு. இது ஒரு ஆரோக்கியமான கிழங்கு கூட. இது சின்ன பசங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் ஒரு ஸ்நாக்ஸாக ஈவினிங் டைமில் சாப்பிட்லாம். எப்போல்லாம் தோணுதோ உங்களுக்கு மரவள்ளி கிழங்கை வேக வச்சு இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி சாப்பிட்லாம். உங்களுக்கும் பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.